இலங்கையை விட்டு கிளம்பும் முன் ராமர் சீதைக்கு லங்காபுரியை சுற்றி காட்டுகிறார். சீதா, இந்த இடத்தில்தான் கும்பகர்ணன் அழிந்தான், இங்குதான் ராவணனை கொன்றேன், இங்கேதான் இந்திரஜித்தை லட்சுமணன் முடித்தான் என்றவர், சரி, இந்த இலங்கையை ஒரு முறை உன் கண்களால் பார் என்றார். அதைத்தானே இத்தனை நாளும் செய்து கொண்டிருந்தேன், இவ்வளவு காலமும் இங்கேதானே இருந்தேன் என்றாள் பிராட்டி. நீ இங்கே இருந்ததும் உண்மை, பார்த்ததும் உண்மை. ஆனால் அது கோப பார்வை. இப்போது குளிரப்பார். ஏனெனில் நம் பிள்ளை விபீஷணன் இனி இந்த தேசத்தை ஆளப்போகிறான். உன் கடாட்சம் இருந்தால்தான் அவனால் சிறப்பாக ராஜ்யத்தை நடத்த முடியும் என்றார். உடனே பிராட்டி தனது மனதில் உள்ள மங்கள எண்ணங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து லங்கையை குளிர கடாட்சித்தாள் என்கிறது வால்மீகி ராமாயணம். சுக்ரீவன் விஷயத்தில் பிராட்டி கடாட்சித்தது போலவே தெரியவில்லை என்று சந்தேகப்படுவோர் உண்டு. இந்த சந்தேகம் பிராட்டிக்கே வந்துவிட்டதாம். அவள் அனுமானிடம் குரங்குகளுக்கும் மனுஷர்களுக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டது என்று கேட்டாளாம். அதாவது தனது அனுகிரகம் இல்லாமல் ராமபிரானின் அனுகிரகத்தை அவர்கள் எப்படி பெற்றார்கள் என்பது அவளது சந்தேகத்திற்கான காரணம். அனுமான் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். தாயே, தங்கள் அனுகிரகம் இல்லாமல் நாங்கள் எப்படி பெருமானின் கடாட்சத்தை அடைய முடியும்? தாங்கள் ராவணனால் ஆகாச மார்க்கமாக கடத்தப்பட்ட போது உங்கள் ஆபரணங்களை மூடையாக கட்டி கீழே போட்டீர்கள் இல்லையா? நாங்கள் ரிஷ்ய சிருங்க மலையில் இருந்தபோது எங்கள் கையில் தானே அவை கிடைத்தன. அந்த ஆபரணங்கள் வழியாக தங்கள் கடாட்சம் கிடைத்த பிறகுதானே ராமபிரானின் அனுகிரகம் கிடைத்தது. தங்கள் சம்பந்தமின்றி அவர் அனுகிரகம் எங்களுக்கு எப்படி கிடைக்க முடியும் என்று பதிலளித்தார். சீதா பிராட்டி கடத்தப்பட்டதில் இன்னொரு ஆனந்தமான விஷயம், எல்லோரும் ராமனை சரணடைந்தார்கள். ஒரு ராட்சதனையும் சரணாகதமாக்கத்தான் ராமனே இலங்கை வந்தார். அதற்காகத்தான் சீதா பிராட்டியும் இலங்கை சென்றதே. பிள்ளை லோகாச்சாரியார் என்ன சாதிக்கிறார் தெரியுமா? பிராட்டியின் சக்தி என்னவென்று தெரியாதவர்கள்தான் ராவண பலாத்காரத்தால் தான் சீதா பிராட்டி கடத்தப்பட்டாள் என நினைப்பார்கள். ஆனால் ராட்சதனையும் சரணாகதி அடை செய்ய சீதா பிராட்டி உருவாக்கி கொண்ட சந்தர்ப்பமே அது என்கிறார். பிராட்டியின் சக்தி அபரிமிதமானது. அவள்தான் ராவணனையும் கட்டி தூக்கிச் சென்றாளே தவிர அவன் அவளை தூக்கிச் செல்லவில்லை. அவள் ஏன் சிறைப்பட்டாள்? தான் உள்ளே போனால்தான் மற்றவர்களுடைய சிறையை அறுத்துவிட முடியும் என்பதால் தான். அவள் சிறைப்பட்டால்தான் தேவஸ்திரீகளின் சிறையை வெட்டிவிட முடியும். அது மட்டுமா, சம்சாரிகள் இந்த ராவணனால் படும் துன்பத்திலிருந்து தீர்த்துவிட முடியும். அதற்காகத்தான் சீதை வலிய போனாள். ஒருவன் கிணற்றில் விழுந்து விட்டான். அவனை தூக்கிவிட ஓரளவு ஆழத்துக்கு வேண்டுமானால் கயிற்றை கட்டி தூக்க முயற்சிக்கலாம். ஆழம் அதிகம் என்றால் உள்ளே குதித்துதான் கிணற்றுக்குள் கிடப்பவனை மீட்டு வர முடியும். சீதா தேவி அதைத்தான் செய்தாள். அவளை பின்பற்றினால்தான் பிறகு அவனை பற்ற முடியும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.